அத்தனை சிரமங்களையும் தாண்டி உன் வாழ்விற்கான முன்னேறும் நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் அனைத்தும் என்னால் கொடுக்கப்பட்டது. உன் கனவில் தோன்றி உன்னுடைய பிரச்சனைகளை மொத்தமாக நேற்று இரவோடே முடித்து வைத்திருக்கின்றேன். இன்றிலிருந்து நீ சந்திக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் என்னுடைய பரிபூரண ஆசிர்வாதத்தால் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். என்று விடியும் என்று காத்திருந்த அந்த நாள் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் விடிந்து விட்டது. நிம்மதி இல்லாமல் தவித்த உன் மனமானது இப்பொழுது முழு நிம்மதியை பெற்றே தீரும். யார் மீது நம்பிக்கை வைத்து ஏமாந்திருந்தாலும் இந்த சாயின் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் உன் வாழ்க்கையில் ஏற்றம்தான் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள். அனைத்து மங்களகரமான விஷயங்களும் இனி வரும் நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். எங்கே தைரியம் மேலோங்குகின்றதோ அந்த இடத்தில் நம்பிக்கை பல மடங்கு பிறப்பெடுக்கின்றது. நம்பிக்கையும் தைரியமும் ஒன்றுக்குள் ஒன்று பிணைப்போடு செயல்படும் பொழுது அந்த இடத்தில் வெற்றியானது நிலைத்து நிற்கவும் செய்கின்றது. உனக்கு தெரியாத விஷயங்களை பற்றி தெளிவை கொடுக்கவும், உனக்கு உன்னை பற்றி சிலருக்கு புரியாமல் இருக்கின்றது அவர்களுக்கு ஒரு புரிதலை கொடுக்கவும் என்னுடைய ஆசிர்வாதங்கள் துணை வரும். சில விஷயங்கள் இன்றளவும் கிடைக்காமல் தாமதமாகிக் கொண்டு இருக்கின்றது. எதற்காக நின்று போனது என்று காரணமே புரியவில்லை. ஆனால் விட்டு சென்றும் விட்டது. சங்கடங்களும் துக்கங்களும் உன் வாழ்க்கையை ஆர்ப்பரித்து கொண்டிருக்கும் பொழுது மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் இப்பொழுது நான் தர தயாராக வந்திருக்கின்றேன். உன் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் தூக்கி போட்டுவிடு. உன்னுடைய மனம் எதை நினைத்து தள்ளாடி கொண்டு தடுமாறிக்கொண்டு இருக்கின்றதோ அந்த விஷயம் இப்பொழுது ஒரு தெளிவை பெற்று வலிமை நிறைந்த விஷயமாக மாறும். உன்னுடைய மனமானது முழு வலிமையை பெறும். தடுமாறிய நாட்கள் போதும். என் கரத்தை பற்றி விட்டாய். இனி உறுதியாக உன்னுடைய இலக்கை நோக்கி உன் பயணம் இருக்கும். கிடைக்குமா கிடைக்காதா, அது கிடைத்தால் நம்மோடு நிலைத்து இருக்குமா, மிகுந்த சந்தோஷத்தை வாழ்நாள் முழுக்க கொடுக்குமா என்ற ஒரு சந்தேகத்தோடு யாரிடமும் பழக முடியாது. முதலில் உனக்கு அவர்களின் மேல் முழு நம்பிக்கை வரக்கூடிய நிலைமை ஏற்பட வேண்டும். அந்த சூழ்நிலை உருவாக வேண்டும். அந்த நிலை இப்பொழுது இல்லை என்கின்ற பொழுது அதிலிருந்து நீ வெளிவருவதுதான் சரி என்று சரியான முடிவை தான் இப்பொழுது உன்னை நான் எடுக்க ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். நீ எந்த முடிவு எடுத்தாலும் அது என்னுடைய ஆணையின் பேரில்தான் இருக்கும். உன்னுடைய மனமானது என்னுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டு கொண்டு இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கை நலனை தான் பெறும். உன்னை பின்னோக்கி தள்ள யார் முயற்சித்தாலும் அவர்கள்தான் பின்னோக்கி செல்வார்கள். உன்னை வாழ்க்கையில் முன்னேற்ற யாரெல்லாம் உதவுகின்றார்களோ அவர்களெல்லாம் தானாக முன்னேற்றத்தை அடையவும் செய்வார்கள். உனக்கு யார் என்ன செய்ய விரும்புகின்றார்களோ அதை தான் அவர்கள் வாழ்க்கையில் பெறுவார்கள். ஏனால் என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை நீ.
என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட குழந்தைகளும் என் துணை பெற்றுள்ள குழந்தைகளையும் யாரும் தீய எண்ணங்கள் கொண்டு எதுவும் செய்துவிட முடியாது. எல்லா நேரமும் என் கவனிப்பில், கண்காணிப்பில், அரவணைப்பில் இருக்கும் உங்களை எந்த ஒரு தீய விஷயமும் அண்ட முடியாது. தீய பாதையில் செல்ல கர்மாவின் காரணமாக உன் கால்கள் துடித்தாலும் அந்த இடத்தில் அந்த கர்மாவை என்னுடைய பாதத்தால் அழித்து உன்னை நல்ல பாதைக்கு நான் கொண்டு வந்து விடுவேன். இனி எந்த கவலையும் வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் ஒளி பிறந்தது, இருள் விலகியது, நல்லது நடக்கும்.